எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்ற பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் அன்று. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடங்கள் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி தசமி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்றைய யோகம் ஐந்திரியம் காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை, பின்பு வைத்திருதி நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் மாலை நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வழிபாடுகள் முறை, சின்ன சின்ன வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். இவங்க எப்ப வழிபாடு பண்ணாலும் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி தான் வழிபாடு பண்ணணும். கோயிலுக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அப்பதான் காரியம் வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி வந்து நூல் திரி வந்து இவங்களுக்கு வந்து திரி வந்து கோயிலை வாங்கி கொடுக்கறது வந்து தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. யோக நரசிம்மர் வழிபாடு பண்றது இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரும். இவங்களுக்கு வந்து காளான் சாப்பிட்றது ரொம்ப நன்மை தரும். ஆஹ் ஈட்டி, ஆஹ் அம்பு எறிகிற ஈட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஈட்டியை வந்து டிபியாக வச்சுக்கலாம். அல்லது சாவி கொத்துல கூட அந்த ப இதை வந்து வாங்கி மாட்டிக்கிறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்துறது அல்லது வந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணாலும் இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் உண்டு. ஓகேங்களா, வெற்றிலை மாலை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி வந்து கீரை கட்டை வந்து தானமாக பசுமாட்டுகளுக்கு வந்து கொடுக்கறது, கோச்சாலையில் உள்ள மாடுகளுக்கு வந்து கீரையை வந்து வாங்கி கொடுக்கறதும் வந்து இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கங்க. அதை கையில் வந்து எழுதிட்டு வாங்க ரெகுலராக. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. இது இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் காமனான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திற்கு உண்டான அதிர்ஷ்டமான செல்போன் எண், A T M pin number, mobile lock பண்ணுறது, ஜிபே நம்பர், இந்த மாதிரி எல்லாமே அதிர்ஷ்டமாக நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறிடுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு, கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு, கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. இந்த நாள் இனிய நாள் அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.